தேவர் மகன் படம் வந்துச்சு. அதன் பட தயாரிப்பாளர் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்ல கமலஹாசன். அந்த படத்தின் கதாநாயகன் கமலஹாசன் தேவர் சமூகத்தை சேர்ந்தவர்ல. அந்த படத்தின் இயக்குனர் பரதன் அவர்கள், அவரும் தேவர் சமூகத்தை சேர்ந்தவர்ல. அந்த படத்தில் நடித்த வடிவேலுவாக இருக்கட்டும், நிறைய நடிகர் நாசர் அவர் இஸ்லாமியர். என்னை பொறுத்தவரைக்கும் அதில் தேவா இருந்தவர் நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் தான். அதுக்கடுத்து சங்கிலி முருகன் அவர்கள். ரெண்டு பேர் தான். இது எல்லாருமே சமூகம் சேர்ந்தவர்கள். ஏன்னா ஒரு ஜாதி படம்னா அந்த படத்தின் தயாரிப்பாளர் அந்த ஜாதியா இருப்பார், அந்த படத்தின் டைரக்டர் அந்த ஜாதியா இருப்பார். அந்த என்னென்ன ஆமாம்மா தேவமான பாருங்க, அவர் அங்கே கரெக்டாக இருக்கார். அவரு நான் தான் மறந்துட்டேன். சில சில விஷயம் கரெக்டாக இருப்பாங்க, நமக்கு அது கொஞ்சம் வீக்னால. தேவர்மகன்ல கதாநாயகன் நடித்த கௌதமி அவர்கள் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஓகே. ரேவதி அவர்கள் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஓகே. அப்புறம் அவர் ரேவதி ரசிகா இருப்பாங்க, எங்க ரேவதி விட்டு இருப்பாங்க. ஏன்னா ஒரு இந்த ப்ரோ போய் எனக்கு நான் வந்து பேசுற வீக்கு எங்கே விட்டு எனக்கு தெரியாம போயிடும். ஜாதி படம்னா அந்த தயாரிப்பு அந்த ஜாதியா இருக்கணும், இயக்குனர் அந்த ஜாதியா இருப்பாங்க, கதாநாயகன் ஜாதியா ஆளை பார்த்து போடுவாங்க, வில்லன் அந்த ஜாதிக்காரனை பார்த்து போடுவாங்க. இப்படி ஒரு ஜாதி படம் எடுக்கும்போது அவங்க ஜாதிகளா பார்த்து எடுக்கிற படம் தான் ஜாதி படம்.